ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி டே த்ரீ பிளான் ஸ்கெடியூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் யூனிட் டூவில் இருக்க முதல் எழுத்தும் சார்பெழுத்தும் தான். டே ஒன் டே டூக்கான வீடியோ லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் டே ஒன் டே டூக்கான வீடியோ லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். யூனிட் ஒன்ல நம்ம என்ன பார்த்தோம்னா, எழுத்துக்கள்னால் என்ன அப்படின்றத பார்த்தோம். அந்த எழுத்துக்களுடைய அடுத்த டாபிக் தான் இந்த முதல் எழுத்தும் சார்பெழுத்தும் அப்படின்றது. எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும், சரிங்களா? இது ஒரு ஒன் மார்க்காக கேட்கலாம். என்னென்னா முதல் எழுத்துக்கள் மற்றும் சார்பு எழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்றதை நம்ம பார்க்கலாம். முதல் அப்படின்ற வார்த்தையிலேயே நமக்கு தெரிஞ்சிருக்கும். முதல் அப்படின்னா ஃபஸ்ட்டு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போது இதுதான் முதல் எழுத்துக்கள். எது? ஆல்ரெடி நான் அந்த பழைய யூனிட்ல சொல்லி கொடுத்தேன் பார்த்தீங்களா, அதே தான். உயிர் எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் தான் எல்லா எழுத்துக்கள் தோன்றுறதுக்கு காரணமே. அந்த உயிர் எழுத்துக்கள் தான் முதல் எழுத்துக்கள். இந்த முதல் எழுத்துக்கள் எத்தனை இருக்குது அப்படின்றத ஒரு கொஸ்டினாக கேட்பாங்க. அதாவது உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய் எழுத்துக்களான பதினெட்டு எழுத்துக்களும் சேர்ந்து முப்பது எழுத்துக்கள் தான் முதல் எழுத்துக்கள். இந்த முப்பது எழுத்துக்கள்லேருந்து உருவாகிறது தான் உயிர்மெய் எழுத்துக்கள், அதாவது சார்பு எழுத்துக்கள். அடுத்த டாபிக் நம்ம பார்க்கலாம். தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒன்று இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தலைப்பிலேயே அவங்க என்ன சொல்ல வராங்கன்றதை நமக்கு சொல்லிடுவாங்க. சார்பு எழுத்துக்கள், அதாவது சார்ந்து வர்றது, ஏதோ ஒரு லெட்டர்ஸை டிபெண்ட் பண்ணி வர்றது தான் சார்பு எழுத்துக்கள். இந்த சார்பு எழுத்துக்கள் எத்தனை இருக்குன்னா, இந்த சார்பு எழுத்துக்கள் மொத்தம் பத்து வகைப்படும். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிர்மெய் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்ல, உயிரும் மெய்யும் சேர்ந்து வர்றது தான் உயிர்மெய். அது ஆயுதம், ஆயுத எழுத்து. உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இதை நீங்கள் கண்ணை மூடிட்டு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த லெசனில் என்ன சொல்லிக் கொடுக்க போகிறாங்க அப்படின்னா, உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுத ஆயுதம், இந்த ரெண்டு தான். எதனால இது சார்பு எழுத்துக்கள் அப்படின்றத இந்த லெசனில் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, சார்புனா வேற ஒரு விஷயத்தை சார்ந்து வர்றது. ஸோ இப்போது மெய் எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும் ஒன்றோடு ஒன்று சேருது. எக்ஸாம்பிளுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இக்கு ப்ளஸ் ஆ கா அப்படின்னு ஒரு ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம். இது மூலமாக நமக்கு தோன்றுற எழுத்து தான் கா. அப்போ அது உயிர்மெய். அப்போ இந்த ரெண்டு லெட்டரையும் சார்ந்து வரனால இது உயிர்மெய். சார்பு எழுத்துக்கள்னா இதுதான். இன்னும் ஒரு சில டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. அப்போது இப்போ கா அப்படின்னு ஒரு எழுத்தையே நம்ம எக்ஸாம்பிளுக்கு எடுத்துப்போம். இந்த கா அப்படின்றத ஒலிக்கும் போது நமக்கு இக்குன்றத சவுண்டும் நமக்கு தெரியும், ஆங்கிற சவுண்டும் நமக்கு வருது. இப்போது இந்த ரெண்டு எழுத்தும் சேர்ந்து உருவாகிறனால இது சார்பு எழுத்துக்கள். அது மட்டும் இல்லாமல் வரி வடிவம் அப்படின்னாலே நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னு அர்த்தம். வரி வடிவம் பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்து போலவே இருக்கும். அது ஒலிக்கும் போது நம்ம உயிரெழுத்தை சேர்த்து ஒலிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வரது சார்பு எழுத்துக்கள். அதே மாதிரி முதல் எழுத்துக்களை சார்ந்து வரனால இவை எல்லாமே சார்பு எழுத்துக்கள் கூட அடங்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க.
அடுத்த டாபிக் பார்த்தீங்கன்னா ஆயுதம். ஆயுத எழுத்தும் சார்பு எழுத்து தான். எப்படி அப்படின்னா மூன்று புள்ளிகள் வெற்றிருக்கு. அதாவது அக்கு நம்ம எப்படி எழுதுவோம், மூணு டாட்ஸ் வச்சு எழுதுவோம். இப்போ ஆயுத எழுத்துடைய வேறு பெயர்கள் கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்குணம், இதெல்லாம் வந்து ஆயுத எழுத்துடைய வேறு பெயர்கள். இது வந்து ஒலிக்கிறதுக்கு நுட்பமாக இருக்குது. அக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அதாவது தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும் பெற்று, உயிரெழுத்து அப்படின்னு அவங்க சொல்கிறது ஆ, வல்லின எழுத்து அப்படின்னு சொல்கிறது அவங்க இக்கு, அக்கு சொல்கிறோம்ல. அதனால இந்த எழுத்து தனித்து இயங்காது, வேறு ஏதாவது ஒரு எழுத்தை சார்ந்து தான் இயங்கும். எப்படி வேறு எழுத்து சார்ந்து இயங்கும் எங்களுக்கு நீங்கள் சொல்கிறது புரியலன்னா இப்போ நான் உங்களுக்கு எழுதி காட்டுறேன். அக்து, எக்கு, இக்து அப்படின்னு சொல்லி ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ்லாம் சொல்லலாம். இந்த மாதிரி முன்னாடி ஒரு உயிரெழுத்தையும் கடைசியாக ஒரு வல்லின எழுத்தையும் சார்ந்து மட்டுமே தான் இந்த ஆயுத எழுத்து ஒலிக்கும். இந்த மாதிரி பேசிக்கான இலக்கணம் நமக்கு தெரியும் போது நமக்கு பெரிய பெரிய இலக்கணத்தில் எந்தவித கஷ்டமும் நமக்கு இருக்காது. ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு என்ன வீடியோஸ்லாம் நம்ம ஸ்டடி பிளானில் சேர்க்கலாம் அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.